ஜல்லிக்கட்டை பாராட்டுகிற வகையில ஏறு தழுவுதல் என்கிற ஒரு அரங்கத்தை கலைஞருடைய நூற்றாண்டை ஒட்டி தென்னா தென் மாவட்டங்களில கலைஞரின் நூற்றாண்டை ஒட்டி இந்த ஏறு தழுவுதல் கலைஞர் பெயரிலேயே அவர் நூற்றாண்டை ஒட்டி ஒரு பெரிய அரங்கத்தை சில கோடிகள் செலவில அமைப்போம் என்று சொல்கிறார். அது திராவிட சன் சிந்தனைக்கு உகந்ததா, பெரியாரின் கொள்கைகளுக்கு உகந்ததா என நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இந்த நிலையில் இதை அரசாங்கமே ஊக்குவிக்க கூடாது. இது பகுத்தறிவு சிந்தனைக்கு ஏற்றதல்ல. ஒரு விஞ்ஞானபூர்வமான சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்கிற ஒரு தன்மை படைத்ததல்ல. எனவே மாநில அரசு இதை பரிசீலிக்க வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி வலியுறுத்துகிறது. கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒரு இளம் பெண், ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தலித் பெண் ரேகா, சென்னை பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவருடைய மகன், அவருடைய மருமகள் தன்னை வீட்டு வேலைக்கு என்று அழைத்துச் சென்று ஓராண்டு காலத்துக்கு மேலாக படுத்திய கொடுமைகளை காவல் நிலையத்திலும் மனித உரிமை ஆணையத்திலும் ஏன் தலைமைச் செயலாளருக்கும் கூட புகார்களாக அனுப்பி அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் அவர் உடலில் இருந்த காயங்களை எல்லாம் ஆதாரங்களாக காட்டி ஒரு புகார் தந்திருக்கிறார். அந்த புகார் காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரையிலும் நடவடிக்கை இல்லை. வழக்கம் போல சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் தேடப்பட்டு வருகிறார். அவர் தேடப்பட்ட ஒரு வழக்கின் குற்றவாளியாக இருக்கிறாரே தவிர அதற்காக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டதாக காவல்துறை சொல்லுகிறதே தவிர இதுவரையிலும் எந்த பெரிய நடவடிக்கையும் காணோம். திரைப்பட நடிகை வீட்டில் திருட்டு போனால் கூட வட இந்தியா வரையிலும் போய் கண்டுபிடித்து தருகிற நம்முடைய காவல்துறை இன்னமும் வேங்கை வயலில ஒரு கிராமத்துக்குள்ளே குடிநீர் தொட்டியிலே யார் மலம் கலந்தது என்பதை கண்டறிய முடியவில்லை. எவ்வளவோ எத்தனையோ ஆய்வுகளை மேற்கொண்டு கூட ஓர் ஆண்டு காலம் ஆகியும் ஒரு கிராமத்தில் நடந்த குற்றத்தை, நகரம் கூட அல்ல, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகளே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடந்த குற்றத்தை திடீர்னு இந்த டெஸ்ட் எல்லாம் ரத்த பரிசோதனை எல்லாம் செய்த பிறகு கூட இதுவரையில ஓராண்டு காலத்துக்கு மேலாக கண்டறிய முடியவில்லை. இப்படிப்பட்ட ஏதோ வழக்கம் போல குற்றங்கள் பதிவு செய்யப்படும், காலம் தாழ்த்தப்படும், அதோடு அந்த வழக்கு கரைந்து போய்விடும் என்பதே திமுக ஆட்சியினுடைய இரண்டு ஆண்டு ஆட்சி கால நீட்சியும் தொடர்ச்சியுமாக இருக்கிறது.
இதுவே வழக்கமாக இருக்கிறது. உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்ததாக எதுவும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக விரைந்த தேடுதலை நடத்தி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை விதிக்க வேண்டும்.